இயக்குனர் நிகேஷ் RS இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரெபெல். இதில் GV Prakash Kumar, Mamitha Baiju மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரெபெல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
ரெபெல் நிகேஷ்னுடைய ஒரு கனவு, அதுவும் நம்ம தமிழ் சினிமால மிகப்பெரிய ரெபலா, தமிழ் சினிமா மட்டும் சொல்லக்கூடாது, இந்தியன் சினிமானுடைய ரெபலா இருக்கிற ஜிவி பிரகாஷை வச்சுக்கிட்டு ஒரு சூப்பரான படம் கொடுத்துருக்காரு. நான் ஜிவி சார் வந்து எப்பவுமே ஒரு ரெபல் தான் சொல்லுவேன். அதாவது ஒரு போராளி, மிகப்பெரிய ஒரு போராளி. அதை விட முக்கியமா அந்த சுறுசுறுப்பும் என்ன சொன்னாங்க அவங்க கவிதா மேடம், ஆக்சுவலி மிகப்பெரிய சுறுசுறுப்புன்னா காலிலேருந்து நைட் வரையும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு ஒவ்வொரு படத்துக்குமே அவ்வளோ கமிட்மெண்ட்டாக, whether it is music or it is acting, அவ்வளோ பிரமாதமாக ஜிவி சார் வந்து அந்த கமிட்மெண்ட்டோட படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரெபலுக்கு அவருடைய கமிட்மெண்ட் மிக பெருசு. ஒரு 2 இயர்ஸ் இந்த பயணம். அந்த GV sir, hats off to you for the commitment you have for the film. எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்து அவருக்கு வந்து thank பண்ணணும். எங்க சார்பில் ஜிவி சாருக்கு மிகப்பெரிய thank. அவர் இல்லைன்னா ரிபல் இல்லை. இன்னைக்கு ரிபல் அப்படின்ற ஒரு படம் இவ்வளோ சூப்பரா நிகேஷ்னுடைய கனவு படமா வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே காரணமா நான் ஜிவி சாரை தான் சொல்லுவேன். அவருடைய full involvement, full commitment and studio கிரீனுக்கே ஒரு மிகப்பெரிய இந்த படத்துக்கு தூணா இருந்து இந்த படத்தை முடிக்கிறதும், இதை இன்னைக்கு பப்ளிசிட்டி ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வரதுக்கும் எல்லாத்துக்கும் உறுதுணையா இருக்கிறது ஜிவி சார் தான். அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் நாங்களாம் ஓடிட்டு இருக்கோம். எப்படியாவது அவரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச முயற்சி பண்றோம். ஞானவேல் சார் பாம்பேல அவருடைய திடீர்னு ஒரு கமிட்மெண்ட், பாம்பேல இன்னைக்கு அவருடைய ஹிந்தி படங்கள்லாம் ஆரம்பிக்க போகுது ஸ்டுடியோ கிரீன்ல. தொடர்ந்து அவருக்கான ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கு ஹிந்தியில ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு திடீர்னு ப்ரோக்ராம் லாஸ்ட் மினிட்ல அவரால் வர முடியல. You want to thank all the ஊடக நண்பர்களுக்கெல்லாம் நன்றி.